உக்கிரம் கொண்டு உடனே தோன்றிய ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தி நீரே. உளமாற உன்னை உறுதியை பற்ற ஊழ்வினை தீர்க்கும் மூர்த்தி நீரே. உலகினில் உள்ள உயிர்கள் எல்லாம் உம்முள் ஒடுக்கிடும் மூர்த்தி நீரே. உமையாம் லக்ஷ்மியை உங்கள் மார்பில் உறையவே வைத்திடும் மூர்த்தி நீரே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் உயிர்களை வீழ்த்தும் மூர்த்தி நீரே. உண்மைக்கும் உழைப்பிற்கும் ஊரினை செய்வோர்க்கும் உண்மையை உணர்த்திடும் மூர்த்தி நீரே. உயர உயரவே பணிவு கொள்வோர்க்கு உன்னதம் தந்திடும் மூர்த்தி நீரே. உலகினில் ஊசி முனையும் விடாது உயிர்களை காக்கும் மூர்த்தி நீரே. நாராயண என்னும் நாமம் சொல்லிட நலமே சேர்க்கும் மூர்த்தி நீரே. நாளும் நன்மையை நாமும் செய்திட நன்மை சேர்க்கும் மூர்த்தி நீரே. நானிலம் தோன்றிட நடத்தும் லீலையை நகைத்தே செய்திடும் மூர்த்தி நீரே. நாங்களும் மகிழ நல்வளம் தந்திடும் நாராயணி மகிழ் மூர்த்தி நீரே. துர்க்குணம் கொண்டால் துயரமே தந்து துன்பம் போக்கிடும் மூர்த்தி நீரே. தொல்லையை நாங்கள் தொலைதூரம் சென்றிட தொன்மையை உணர்த்தும் மூர்த்தி நீரே. நல்லதோ அல்லது எது செய்தாலும் வினைகளுக்கேற்ப வினையை தந்து விதியை மாற்றி விதியை உணர்த்தி விடுபேறு அளித்திடும் மூர்த்தி நீரே. விடுபேறு அளித்திடும் மூர்த்தி நீரே.